யூடியூப் நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்கவிருப்பது 2024 தை மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் மகரம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கும்னு இதில் நம்ம பார்க்கலாம். உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதம். அன்பர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதுவரை நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகர ராசிக்கு உண்டான கிரக நிலைகளை இப்போது நம்ம பார்க்கலாம். தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி, தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு, சுகஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சுக்கிரன் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் என கிரக நிலையெல்லாம் உள்ளது. கிரக மாற்றங்கள் 15/1/2024 அன்று சூரிய பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. 18/1/2024 அன்று சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுறார். 27/1/2024 அன்று புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுறாரு. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் சனி பகவானை ராசிநாதனாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான யோசனைகள் தோன்றும். மனதில் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவான முடிவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க. சாமர்த்தியமாக செயல்பட்டு காரிய வெற்றியும் காண்பீங்க. புதிய விஷயங்களை அறிந்து கொள்வதில் ஆர்வம் உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டாகும். பண வரத்து அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்வதன் மூலம் கூடுதல் பயன லாபம் பெறுவீங்க. தொழிலை விரிவுபடுத்த ஆலோசனைகள்லாம் மேற்கொள்வீங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்தவர்களுக்கு சரியான ஆலோசனைகளை வழங்கும் உங்களுக்கு இந்த மாதம் திட்டமிட்ட காரியங்களை செய்து வெற்றி காணும் நேரமாக இருக்கும். காரிய அனுகூலம் உண்டாகும். மனதில் தைரியம் அதிகரிக்கும். வீட்லேயும் வெளியிலையும் உங்களது செயல்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரம் திருப்தியாக நடக்கும். எதிர்பார்த்த பண வரவு உதவி எல்லாமே கிடைக்கும். வாடிக்கையாளர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதையெல்லாம் உங்களுக்கு கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். வேலை தேடுபவருக்கு புதிய வேலை கிடைக்கும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் வாங்கி மகிழ்வீங்க. பிள்ளைகள் மூலம் சந்தோஷம் கிடைக்கும். பெண்களுக்கு நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு எதிர்பார்த்த ஆதரவு உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்க பெறுவீர்கள். சிரமங்கள் குறையும். வேலை பளு குறைந்து காணப்படுவார்கள். வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரலாம். திடீர் செலவு உண்டாகும். அரசியல் துறையினருக்கு எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடக்கும். மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாகும். உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் காண முழு மூச்சுடன் செயல்படுவீங்க. பொருள் வரத்து அதிகரிக்கும். வாகனம், பூமி மூலம் லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைவீங்க.
நண்பர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதையெல்லாம் கூடி வரும். உங்களுக்கு பரிகாரம் காவல் தெய்வத்திற்கு தீபம் ஏற்றி வணங்க காரிய தடை நீங்கும். மன குழப்பங்கள்லாம் இப்பொழுது குறையும். உங்களுக்கு சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 5, 6, அதிர்ஷ்ட தினம் ஜனவரி 19, 20. அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு எறும்பு போல சுறுசுறுப்பாக காணப்படும் உங்களுக்கு இந்த மாதம் ராசியில் இருக்கும் கிரக சேர்க்கையால் நன்மையே அதிகமாக நடக்கும். எதிர்ப்புகள் விலகும். எதிலும் உடனடியாக முடிவு எடுக்க முடியாத நிலை ஏற்படும். மற்றவர்கள் மத்தியில் உங்களது பேச்சுக்கு முக்கியத்துவம் இருக்காது. எனவே அறிவுரைகள் கூறுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஒரு சில சிக்கலான கட்டங்களை சந்திக்க நேரிடலாம். அதனால் முடிவில் எதிர்பார்த்தபடி சாதகமான பலன் கிடைக்கும். கூடுதலான லாபம் கிடைக்க அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் மன சோர்வும் அடைய நேரும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு செயல்கள் நிம்மதியை பாதிப்பதாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் இடைவெளி ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் மூலம் வீண் செலவு, சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாக நேரிடலாம். பெண்களுக்கு எதிலும் உடனடி முடிவு கிடைக்காமல் இழுபறியான நிலைதான் இந்த மாதத்தில் காணப்படும். மற்றவர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. கலைத்துறையினருக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகளில் இருந்த பிரச்சனைகள் இப்பொழுது தீரும். ஆராய்ந்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலன் தரும். அரசியல் துறையினருக்கு ஆயுதங்கள் கையாளும் போது, வாகனம் ஓட்டும் போதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வீண் செலவு ஏற்படும். அடுத்தவர்களுக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாமல் போகலாம். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் வீண் அலைச்சல்கள் உண்டாகும். எதையும் செய்யும்போது கவனமாக இருப்பது நல்லது. உங்களுக்கு பரிகாரம் குலதெய்வத்தை வணங்கி வர கஷ்டங்கள் தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சந்திராஷ்டம தினம் உங்களுக்கு இந்த மாதத்தில் பிப்ரவரி 6, 7, அதிர்ஷ்ட தினம் ஜனவரி 20, 21. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு காரியங்கள் முடிந்த பின் ஓய்வெடுக்கும் உங்களுக்கு இந்த மாதம் வீண் செலவு குறையும். எதிலும் அவசர முடிவு எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. எதையும் ஆக்கப்பூர்வமாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இப்பொழுது உங்களுக்கு தோன்றும். மன தெளிவு உண்டாகும். திடீர் இடமாற்றம் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு சாமர்த்தியமாக செயல்பட்டு வெற்றியை காண்பீர்கள். ஆனால் மனதில் ஏதாவது குறை ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக செயல்படுவீர்கள். நிர்வாகத்தினர் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தில் நிம்மதியும் சுகமும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையும். தாய் தந்தையின் உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப வருமானம் உயரும். பிள்ளைகள் உங்களது வார்த்தைகளை மதித்து நடப்பார்கள். பெண்களுக்கு எந்த சூழ்நிலையிலும் நிதானமாக யோசித்து எடுக்கும் முடிவுகள் நன்மை தரும். பயணம் செல்ல நேரலாம். கலைத்துறையினருக்கு மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படலாம். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் பண வரவு திருப்திகரமாகவே இருக்கும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மை தரும். அரசியல் துறையினருக்கு கூடுதலாக பணிச்சுமையை ஏற்க வேண்டி இருக்கும்.
மேலிடத்தில் உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லது. வீண் அலைச்சல், தடை, தாமதம் ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பாக எடுக்கும் முடிவுகளில் அவசரம் காட்டாமல் நிதானமாக செயல்படுவது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு பரிகாரம் குரு பகவானை முல்லை மலர் சாற்றி வழிபட தடைப்பட்ட பணம் வந்து சேரும். கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். உங்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் பிப்ரவரி 7 மற்றும் 8. அதிர்ஷ்ட தினம் ஜனவரி 20, 21. அன்பர்களே, இந்த பதிவு இத்துடன் நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.